புதுவரவு நேயர்களுக்கு வணக்கம். ராமர் கோயில் திறப்பு விழா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் எதிர்ப்பு. இதுபோன்று பல்வேறு கருத்துக்கள், முரண்பட்ட கருத்துக்களை வந்து பொதுமக்கள் பார்வையில் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் ஆதரவாகவும் பல்வேறு கருத்துக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிற வகையிலும் இருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து ராமர்கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு வந்து கேட்டார். 500 வருஷம் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிடு, இந்த நிலைக்கு காரணம் வந்து கால சூழல் தான், 500 ஆண்டுகள் ஆனது வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய மன வேதனையை கொடுக்குது, அதனால் என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு ராமர்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்ட செய்தி வந்து சமூக வலைதளங்களில் மாஸ் மீடியாவில் வந்து செய்திகள் வெளியாகிட்டு இருக்குது. ஸோ இது வந்து 500 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இந்த ஒரு மாபெரும் ராமர் சிலையை வந்து நிறுவி அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணி மிகப்பெரிய அளவில் கும்பாபிஷேகம் பண்ணி திறப்பு விழா கொண்டாடி இருக்கிறாங்க. இது வந்து அரசியலை பார்க்கக்கூடாது, இது ஒரு ஆன்மீகமாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துகளும் பல்வேறு மட்டத்தில் தெரிவித்து வந்துட்டுருக்குறாங்க. இது வந்து அரசியலுக்காகத்தான் இது வந்து ராமர் அப்படிங்கிற ஒரு சிலையை வந்து நிறுவி இருக்கிறாங்க. ராமருங்கிற பெயரில் இது வந்து அரசியல் செய்வதற்காக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாவது ஒரு திசை திருப்பணும், மக்களை வந்து ஒருமித்த கருத்தோட தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ராமர் அப்படிங்கிற ஒரு கேரக்டரை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து ராமர் சிலையை வந்து நிறுவி அயோத்தியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி கிடையாது. இது வந்து மதத்துக்கு எதிரான ஒரு விஷயமா இது வந்து பார்க்கப்படுது. இது வந்து ஆன்மீகம் வந்து ஆன்மீகமாக பார்க்கணும், இது வந்து அரசியலாக பார்க்கக்கூடாது அப்படின்னு பல்வேறு கருத்துக்களும் பல்வேறு விமர்சனங்களும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆதரவு, ஒரு பக்கம் எதிர்ப்பு, இது போன்ற கருத்துக்கள் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த அயோத்தியில ராமர் சிலை திறப்பு விழா கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு வந்து நேரடியாக பல பிரபலங்கள் போனாங்க. அதுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் அயோத்திக்கு போய் ராமருடைய நிகழ்ச்சியில பங்கேற்கணும், இது வந்து மிகப்பெரிய என்னுடைய வயசுல இது மிகப்பெரிய ஒரு பாக்கியம், இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் அவருடைய கருத்தும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது அந்த கும்பாபிஷேகத்துல அந்த திறப்பு விழால 150 இல்லை 200 பேருக்குள்ள நானும் இருந்தேன் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கி, இது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு கருத்தையும் பகிர்ந்தார். அதே போன்ற சமூக வலைதளங்களில் ஒரு கருத்து, ரஜினி சார்ந்த ஒரு கருத்தும் வந்து உலாவிட்டு இருந்தது 2 நாளாக. என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு இடத்த கை காட்டி ஒரு இடத்த வந்து ஒருத்தர்கிட்ட சொல்வதும், அந்த இடத்த எனக்கு உட்காரத்துக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு ரஜினிகாந்த் கேட்டதும், அங்கிருந்து அவர் வந்து இல்லைங்க இங்கே உட்காருங்க அப்படின்னு அவர் இடத்த மறுத்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு காணொளி வந்து சமூக வலைதளங்களை பரவிச்சு. அதற்காக சென்னை திரும்பிய அயோத்தியிலிருந்து ராமருடைய திறப்பு விழா அந்த நிகழ்ச்சியை முடித்து கொண்டு சென்னை திரும்பிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களிடம் ஒரு செய்தியாளர் வந்து கேட்டாங்க கேள்வி, சார் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கை காட்டி ஒரு இடத்த வந்து நீங்கள் கேட்ட மாதிரி இருக்குது, அது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவிட்டு இருக்குது, அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் அந்த இடத்த கேட்டதாகவும் அந்த இடத்த வந்து தர மறுத்து இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் ஒரு காணொலி வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து செய்தியாளர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் கேட்டாங்க. இல்லைங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சிம்பிளாக ஒரு கருத்தை சொல்லி விட்டுட்டார். ஸோ இது வந்து ஒரு ராமர் கோயிலுக்கு போயிருக்கிறீங்க, இது பல்வேறு மக்களுக்கு வந்து ஒரு கருத்து முரண்பாடுகள் இருக்குது, கருத்து வேறுபாடுகளாக இருக்குது, இது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு ரஜினிகாந்திடம் கேள்வி கேட்டதுக்கு ரஜினிகாந்த் அவர்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க, பல பேருடைய பார்வை எல்லாருடைய பார்வையும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அவங்களுடைய சொந்த கருத்து இது வந்து நான் ஆன்மீகமாக தான் நான் பார்க்குறேன், அதனால் இது வந்து ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒருத்தருடைய பார்வை இன்னொருத்தரும் ஒரு அதே மாதிரி பார்வை இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இதை நான் வந்து ஆன்மீகமாக பார்க்குறேன், இது எனக்கு கிடைச்ச வரம், இது 150 பேரில் வந்து நானும் ஒருத்தராக முதல் அந்த கும்பாபிஷேகம் அந்த ராமர் திறப்பு விழாவில் 150 பேரில் நானும் ஒரு ஆளாக இருந்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு செய்தியாளர் மத்தியில் சொன்னார். இது வந்து ஆன்மீகமாக பாருங்கள், வேறு எதையும் பார்க்க தேவையில்லை, இந்த இடத்துல அரசியலெல்லாம் ஒன்றும் கிடையாது, இது ஆன்மீகம் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு அவர் அங்கேருந்து நகர்ந்துட்டார். ப்ளூ ஸ்டார் அப்படிங்கிற ஒரு திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் ப ரஞ்சித் வந்து செய்தியாளர் மத்தியில் ஒரு கேள்வியும் கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விக்கு ப ரஞ்சித் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ராமர் கோயில் திறப்பு விழா, இந்த கும்பாபிஷேகம், இது ஆன்மீகமாக பார்த்தா பிரச்சனை இல்லை, மதசார்பற்ற நாடு, மதசார்பின்மை நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்தியாவில் இது வந்து ஒரு ஆன்மீகத்தை முன்னெடுத்து அரசியல் நகர்வுகளை கொண்டு வராங்க. நாடாளுமன்ற தேர்தலுடைய நகர்வுகளுக்காக இந்த ராமருங்கிற பேரில் வந்து அரசியல் நகர்த்துறாங்க. இது மதசார்பின்மை, மதசார்பற்ற நாடுன்னு சொல்லும்போது இது வந்து ஏன் இந்த மதத்தை வந்து இவ்வளோ பெரிய பிடிப்பாக பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை ப ரஞ்சித் அவர்கள் வைக்கிறாங்க. அதாவது இனி வரக்கூடிய இன்னும் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளில் இந்தியா வந்து எது மாதிரியான ஒரு சிக்கலை சந்திக்க போகிறது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை சந்திக்க போகுது அப்படிங்கிறது நம்மெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறோம். மிகவும் ஒரு வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து விரைவில் ஒரு 10 ஆண்டுகள் 5 ஆண்டுகளில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மத சார்பின்மை நாடுன்னு சொல்லிக்கிட்டு இந்த மதத்தை வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு பல்வேறு பேர் பேசுறது வந்து பல வினைகளை ஏற்படுத்தும், பல பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப ரஞ்சித் அவர்கள் தெரிவிக்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மத சார்பின்மை நாடுன்னு சொல்லக்கூடியவர்கள் மதத்தை தூக்கி பிடிச்சி ஆன்மீகமாக பார்க்குறாங்க, அதை வந்து அரசியல் படுத்தாமல் நீங்கள் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ப ரஞ்சித் அவர்கள் முன் வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இந்த மாதிரி ஆன்மீக நிகழ்ச்சிகளில் திரௌபதி முர்மு அவர்களை ஏன் புறக்கணிக்கிறாங்க, இது வந்து சரியான விஷயம் இல்லை. அதே போல் தலித் மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மக்கள் வந்து அவங்க வந்து இந்த கோயிலுக்காக டொனேஷன் கொடுத்த ஃபண்டை வந்து அவங்க வந்து ஏற்கலை, இது எந்த மாதிரி மனநிலை அப்படின்னு பல்வேறு விமர்சனங்களை திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் முன்வைக்கிறாங்க. இதற்கு வந்து பிஜேபியினுடைய அண்ணாமலை அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்டாங்க. அதாவது ப ரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்க, விளக்கு அதாவது ராமர் கோயிலினுடைய திறப்பு விழா அந்த கும்பாபிஷேகம் முடிந்த அன்று மாலை வந்து அவரவருடைய வீட்டில் வந்து விளக்கேற்றணும், அந்த விளக்கேற்றினீங்கன்னா ராமருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம செய்யக்கூடிய அந்த பூஜை வந்து இது நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுனால அந்த திறப்பு விழா அந்த கும்பாபிஷேகம் முடிந்த அன்று மாலை அவரவருடைய வீட்டில் வந்து விளக்கேற்றி வைங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று வந்தது. இது வந்து ப ரஞ்சித்திடம் கேட்டபோது இந்த விளக்கு ஏற்றி வைக்கலைன்னா இது என்ன ஒரு தீவிரவாதி போல பார்க்குவாங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சார். இந்த கேள்வி வந்து பாஜக தலைவர் அண்ணாமலை கேட்கும்போது, இல்லைங்க, அதாவது ஃபீல்ட் அவுட் ஆன, அதாவது இன்னைக்கு மார்க்கெட் இல்லாத ஒரு இயக்குனர் வந்து இது போன்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்ன அவசியம் இல்லைங்க. அவர் 1008 விஷயங்கள் பேசுவார், இன்னைக்கு அவருக்கு மார்க்கெட் இல்லை. அதனால பிஜேபியினுடைய அண்ணாமலையை பற்றி நம்ம பேசணும்னா நம்ம ஒரு பெரிய ஆளாக ஆகலாம், அதனால ஏதாவது ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுனால அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு விமர்சனத்தையும் ப ரஞ்சித் மேலே வைக்கிறார். இது போன்று ராமரனுடைய திறப்பு விழா கும்பாபிஷேகத்தை பற்றி ஆதரவு தெரிவிப்பவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிக்கிறவர்கள் இன்னொரு பக்கம். இப்படி இந்த ராமர் கோயிலுடைய திறப்பு விழா இந்த மாதிரியாக அமைந்திருக்கிறது. இனி வரும் காலங்களில் ராமர் கோயிலை எந்த மாதிரியான பார்வையில் கொண்டு போவாங்க, ஆன்மீகமாக பார்க்குவாங்களா, இல்லை வந்து ஒரு மதசார்பற்ற நாடு அப்படிங்கிற கோட்பாட்டில் கொண்டு போவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ளாகி கூடிய இந்த ராமரனுடைய கோயில் திறப்பு விழா வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளவையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்து என்ன நகர்வுகளை கொண்டு செல்லும் இந்த ராமர் கோயிலுடைய திறப்பு விழா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.